மாமரத்தின் பயன்கள், சத்துக்கள், அதோடைய வகைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க பார்ட் ஒனில். இனி அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்ட் டூ. இந்த மாமரம் மாம்பழங்களை வந்து நமக்கு தருது, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாம்பழங்கள் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்குது, மலச்சிக்கலை சரி பண்ணுது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் மாம்பழத்தில் இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டில் போர்ச்சுகீசியர்கள் மாமரத்தை மேற்கத்திய உலகிற்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் மாம்பழத்தின் ஆரம்ப சான்றுகள் வந்து மேகாலயாவில் கண்டுபிடிக்கப்பட்ட அறுபது மில்லியன் ஆண்டுகள் பழமையான புதை படிவங்கள்ல இருந்து கிடச்சிருக்கு. உரம் வந்து ஒரு சிறந்த ஊட்டச்சத்தாக அமையுது. இது மண்ணுடைய தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது மற்றும் மரத்தின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்குது. மாமரத்தை எப்படி பாதுகாக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம மாமரத்தின் அடிப்பகுதியில் இருந்து விழுந்த இலைகளை வந்து அகற்றி அது அதை வந்து கரெக்டாக கட் பண்ணி விடுறதோட முன்னும் பின்னும் இடையே மெத்திலேட்டட் ஸ்பிரிட்களை கொண்டு தோட்டக்கலை கருவிகளையும் வச்சு சுத்தம் செய்வதன் மூலம் நல்ல ஒரு சுகாதாரத்தையும் நம்ம கடைபிடிக்கலாம். மாமரங்கள் நல்லா வளரணும்னா ஆறு முதல் பத்து சதவிகிதம் நைட்ரஜன், ஆறு முதல் பத்து சதவிகிதம் பாஸ்பரஸ் மற்றும் நாலு முதல் ஆறு சதவிகிதம் மெக்னீசியம், இந்த மாதிரி சத்துக்கள் நிறைந்த முழுமையான ஒரு உரம் வந்து இளம் மாமரங்களுக்கு ஏற்றது. மாமரங்களுக்கு பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, போரான் மற்றும் தாமிரம் போன்ற நுண்ணூட்டச் சத்துக்களும் தேவைப்படுகின்றன. சிலர் மாமரத்தை நட்டுட்டு ரொம்ப மெதுவாக வளருது மாமரம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது எதனாலேயா இருக்கும்னா அதோட ஊட்டச்சத்து குறைபாடு தான் காரணமாக இருக்கும். இல்லை நம்ம கரெக்டாக தண்ணி விடலை, சூரிய ஒளி செடியில் படலை, இந்த மாதிரிப்பட்ட காரணங்கள் வந்து மாமரம் மெதுவாக வளருவதற்கு காரணமாக இருக்கலாம். அந்த வளர்ச்சியை நம்ம மீட்டெடுக்க என்னெல்லாம் செய்யலாம்? மண்ணை வந்து சரி பார்க்கணும். அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த மண்ணை இருக்கான்னு பார்க்கணும். சரியான முறையில் உரமும் தண்ணியும் வந்து அதுக்கு தேவைப்படும் போது நம்ம கரெக்டாக விடணும். மாமரம் எப்படி நடலான்னு பார்த்தோம். இனி மாமரத்திலிருந்து நமக்கு நல்ல காய்கள் வந்து காய்க்க தொடங்கி கனிகள் வந்து கிடைக்கும்போது அந்த கனியை எப்படி வந்து பாதுகாக்கிறது, அதை எப்படி பாதுகாக்கலான்னா நம்ம எப் பார்த்துருப்போம், மாம்பழம் வந்து காய்ச்சி இருக்கும்போது அணில் இல்லைன்னா காகம் வந்து மாம்பழத்தை வந்து டேமேஜ் பண்ணிடும். அதுக்காக வந்து நம்ம வலை அந் யூஸ் பண்ணி அதை பாதுகாக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பைகள் வந்து அந்த மாம் மாம்பழத்தில் வந்து கெட்டி நம்ம அதை வந்து பாதுகாக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாம்பழத்தை பாதுகாக்கலாம்.
அடுத்தது மாம்பழம் மாமரத்தில் பூச்சி வர்றது நம்ம பார்த்துருப்போம். அதை எப்படி வந்து நம்ம தடுக்கலாம்? அந்த ஏதாவது அந்த பூச்சி பாதித்த அந்த பழங்களை வந்து சேகரித்து ஒரு குழியில் வந்து நம்ம கொட்டி அப்புறப்படுத்திடலாம். அந்த மாதிரி செய்யலாம். பூக்கள் மற்றும் பழங்களில் பழுப்பு நிற புள்ளிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதுக்கு பூக்கும் முதல் அறுவடை வரை ஒவ்வொரு மாதமும் மாங்கோசெஃப் அல்லது ஜினஃப் பூஞ்சை கொல்லி தெளிப்பு கண்டிப்பாக தேவைப்படுது. இந்த ஸ்ப்ரேகள் துத்தநாக குறைபாட்டை கட்டுப்படுத்தவும் உதவுது. மாம்பழத்தில் கருப்பு புள்ளிகள் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். அது ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்னு பார்ப்போம். கரும்புள்ளிகள் இருக்கிற மாம்பழத்தை சாப்பிடலாமா அப்படியும் நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு மாம்பழத்துடைய தோலில் கருப்பு புள்ளிகள் இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப பழுத்த இல்லைன்னா சிராய்ப்புக்கான அறிகுறியாக இருக்கலாம். சிறிய கரும்புள்ளிகள் பெருசாக பாதிப்பில்லாததாக இருக்கும். ஆனால் பெரிய விரிஸ் விரிவான ரொம்ப விரிசலான கரும்புள்ளிகள் வந்து அந்த பழம் வந்து கெட்டு போவது இல்லைன்னா அழுகுவதையோ குறிக்கலாம். விளைந்த மாங்காயை பறித்து பழுக்க வைக்கிறது ரொம்ப இயற்கையாகவே நம்ம வச்சா அதை வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பழுத்துரும். பழுக்காத மாம்பழங்களை வந்து என்ன பண்ணலான்னா ஒரு நியூஸ் பேப்பர், அதை செய்தித்தாளில் வந்து போர்த்தி வச்சாச்சுன்னா ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாளைக்குள்ளே ஈஸியாக பழுத்துரும் மாம்பழம். மாமரம் மற்றும் மாம்பழங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி உள்ள ஃபஸ்ட்டு பார்ட் வந்து நீங்கள் கேட்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் வந்து போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், கேட்டு பயன்பெறுங்க. நன்றி.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.